பட்டா வெட்டி சண்டையில ரத்தம் ஊத்த மாட்டே.
டேய் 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 டேய், அதை ஏன்டா வெட்டுற அந்த எருங்கு செடியா?
நோ, வராங்க போறவங்க டிஸ்டர்பா இருக்குண்ணா.
ஏண்டா டிஸ்டர்பா இருந்தா அந்த எருங்கு செடி வெட்டி வேணியா?
ஓ, அதுல என்னண்ணா யூஸ் இருக்கு?
டேய், எருங்கு செடியில எவ்வளவு யூஸ் இருக்கு எல்லாத்தையும் சொல்றேன், கேட்டு தெரிஞ்சுக்கடா.
ஓகேண்ணா.
கட் பண்ணி. எருக்கு இது பூக்கும் தாவரங்கள் என்ற தாவரப் பிரிவில் உள்ள ஒரு தாவரமாகும். இதன் அறிவியல் பெயர் Calotropis gigantea. இது அப்போசைனேசி தாவர குடும்பத்தைச் சேர்ந்த தாவரமாகும். வடக்கு ஆப்பிரிக்காவை தாயகமாக கொண்டது இந்த செடி. தற்போது உலகமெங்கிலும் பரவி காணப்படுகிறது. தெய்வீக மூலிகை என போற்றப்படும் எருக்கு வளமற்ற நிலங்கள், பராமரிக்கப்படாத வயல்கள், சாலையோரங்கள் என எங்கும் விளையும். பன்னிரண்டு ஆண்டுகள் வரை மழையே இல்லாவிட்டாலும் கூட உயிர் வாழும் ஆற்றல் கொண்டது. அகன்ற எதிரடுக்கில் அமைந்த இலைகளை கொண்டது. இலைகளிலும் தண்டின் மேல் பரப்பிலும் வெண்ணிற சாம்பல் போன்ற பொருள் காணப்படும். நேராக வளரும் பாலுள்ள குத்து செடியாகும். இது ஒரு கிளைகள் கொண்ட புதர் வகையை சார்ந்தது. ஒழுங்கற்ற அரைக்கோள வடிவில் உள்ள இதன் காய்க்குள் உள்ள பஞ்சில் விதைகள் இருக்கும். முற்றிய காய்கள் வெடித்து காற்றில் பறக்கும்போது பஞ்சுகள் ஆங்காங்கு விழுந்து மட்கி அதனுள் உள்ள விதைகள் மண்ணில் பதிந்து முளைத்து செடியாகும். மனிதர்கள், பறவைகள், விலங்குகள் என யாருடைய தயவும் இல்லாமல் தன் இனத்தை தானே உற்பத்தி செய்து கொள்கிறது எருக்கு. இப்போது நாம் எருக்கு தாவரத்தின் மருத்துவ பயன்களை பற்றி காண்போம். எருக்கின் இலை, பூ, பட்டை, வேர் என அனைத்திலும் மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கின்றன. தேள் கடித்தால் இதே இலையை அரைத்து சுண்டைக்காய் அளவு கொடுத்து கடிவாயிலும் வைத்து கட்டினால் விஷம் இறங்கும். மூன்று துளி எருக்கன் இலை சாறு பத்து துளி தேன் கலந்து கொடுத்தால் வயிற்றில் உள்ள புழுக்கள் வெளியே வந்துவிடும். குதிகால் வலி இருந்தால் சூடான செங்கல் மீது பழுத்த எருக்கு இலையை வைத்து அதன் மீது குதிகாலை வைத்து வைத்து எடுத்தால் வலி குறையும். எருக்கு இலையை நெருப்பில் வாட்டி பொறுக்கும் சூட்டில் உடம்பில் உள்ள கட்டிகள் மீது வைத்து கட்டினால் கட்டிகள் உடையும்.
இலையை எரித்து புகையை வாய் வழியாக சுவாசித்தால் மார்புச்சளி வெளியேறும். எருக்கன் பூவை காய வைத்து பொடியாக்கி கொள்ள வேண்டும். இந்த பொடியை இருநூறு கிராம் எடுத்து சிறிது சர்க்கரை சேர்த்து இரண்டு வேளை சாப்பிட்டு வந்தால் பால்வினை நோய், தொழுநோய் குணமாகும். இந்த வெள்ளை எருக்கின் பூக்கள் ஆஸ்துமாவை விரட்டும் அருமருந்து. வெள்ளெருக்கு பூக்களின் நடுநரம்பை நீக்கிவிட்டு இதழ்களை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு சம அளவு மிளகு, கிராம்பு சேர்த்து மை போல அரைத்து மிளகு அளவுக்கான மாத்திரைகளாக உருட்டி நிழலில் உலர்த்தி கொள்ள வேண்டும். மூச்சிரைப்பு அதிகமாகும் போது இதில் ஒரு உருண்டையை வாயில் போட்டு நீர் அருந்தினால் உடனே இரைப்பு தணியும். பத்து கிராம் இஞ்சி, மூன்று வெள்ளருக்கு பூக்கள், ஆறு மிளகு ஆகியவற்றை நசுக்கி அரை லிட்டர் தண்ணீரில் போட்டு கால் லிட்டராகும் வரும் வரை சுண்ட காய்ச்சி தினமும் இரண்டு வேளை குடித்து வந்தால் இரைப்பு குறையும். இந்த வெள்ளை எருக்கின் பூக்கள் ஆஸ்துமாவை விரட்டும் அருமருந்து. வெள்ளெருக்கு பூக்களின் நடுநரம்பை நீக்கிவிட்டு இதழ்களை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு சம அளவு மிளகு, கிராம்பு சேர்த்து மை போல அரைத்து மிளகு அளவுக்கான மாத்திரைகளாக உருட்டி நிழலில் உலர்த்தி கொள்ள வேண்டும். மூச்சிரைப்பு அதிகமாகும் பொழுது இதில் ஒரு உருண்டையை வாயில் போட்டு நீர் அருந்தினால் உடனே இரைப்பு தணியும். பத்து கிராம் இஞ்சி, மூன்று வெள்ளருக்கு பூக்கள், ஆறு மிளகு ஆகியவற்றை நசுக்கி அரை லிட்டர் தண்ணீரில் போட்டு கால் லிட்டராக வரும் வரை காய்ச்சி தினமும் இரண்டு வேளை குடித்து வந்தால் இரைப்பு குறையும். எருக்கன் பூவை தேவையான அளவு எடுத்து வதக்கி வீக்கம் கட்டிகள் மீது வைத்து கட்ட வீக்கம் கட்டி குறையும். ஆறாத புண்கள் இருந்தால் எருக்கன் பூக்களை உலர்த்தி பொடி செய்து வைத்து கொண்டு அந்த பொடியை புண்களின் மீது மருந்தாக போட்டு வர சீக்கிரத்தில் புண்கள் ஆறிவிடும். இதன் பால் பொடுகு, படை, மூட்டுவலி, மூட்டு வீக்கம், மூல நோய்க்கு சிறந்த நிவாரணி என்கிறது சித்த மருத்துவம். முக்கிய குறிப்பு: இவை யாவும் சித்த மருத்துவரின் ஆலோசனைப்படி செய்வது நல்லது.
நோ, இந்த எருக்கஞ்செடியில இவ்வளவு யூஸ் இருக்குன்னு எனக்கு இப்பதானே தெரியும்.
சரி, நீ ஓவர் ஆக்ட் பண்ணாத, ஃபர்ஸ்ட் எழுந்துரு, வீடியோக்கு சொல்ல வேண்டியது சொல்லு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம Atrangarai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸ் உடைய லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். போய் ஒவ்வொரு வீடியோவும் பாருங்க. உங்களுக்கு ஏதாவது பிளான்ட்டை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.